செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சி ஒவ்வொரு தளங்களிலும் ஒவ்வொரு விடயங்கள் தொடர்பில் அலசி ஆராய்கின்ற வழமை. இன்றைய தினம் இலங்கை வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான படுகொலை சம்பவம், குறிப்பாக நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற படுகொலை சம்பவம் தொடர்பில் பார்க்கலாம் என்று அதற்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றோம். அதில் என்ன இடம்பெற்றது, அதனுடைய பின்னணிகள் என்ன, அதன் காரணிகள் என்னவாக இருக்கின்றன என்பது தொடர்பில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இலங்கையின் வரலாற்றில் பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அண்மையில் இடம்பெற்ற மிக முக்கியமான சம்பவங்களுள் ஒன்றாக பதிவு செய்ய பதிவாகக்கூடிய சம்பவம் தான் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். குறிப்பாக சொல்ல போனால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவமான கொழும்பு புதுக்கடை ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திலேயே இந்த புது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பாதாள உலக குழுவின் முக்கியஸ்தராக கருதப்படக்கூடிய கனேமுல்ல சஞ்சீவ் என்பவர் தான் இந்த படுகொலை செய்யப்பட்ட நபராக இருக்கின்றார். படுகொலை செய்யப்பட்ட நபர் நீதிமன்றத்தின் வளாகத்திற்குள் கடந்த காலங்களில் படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் கூட இன்னும் ஒரு சம்பவம் மன்னாரில் பதிவாகி இருந்தது. நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியில் வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதற்கும் அப்பால் இப்போது இந்த சம்பவம் அரங்கேறியிருப்பது ஒட்டுமொத்த இலங்கையையுமே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றது. ஏன் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றது என்று நீங்கள் எல்லோரும் சிந்திக்கலாம். நீதிமன்ற வளாகத்துக்குள் குற்றவாளியாக இருக்கலாம், அல்லது குற்றம் குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கலாம், அல்லது குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவராக இருக்கலாம். யார் படுகொலை செய்யப்படுகின்றார் என்றாலும் அதில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது. புதிய அரசில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியதாக முப்படைகளின் பிரதானியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருந்தாலும் இன்று சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாகவே எண்ண தோன்றுகிறது. ஒரு நீதிமன்ற வளாகத்திற்குள் ஒரு சட்டத்திரணி போன்று ஒரு கொலை ஒரு படுகொலை செய்யக்கூடிய ஒரு கொலையாளி நுழைந்திருக்கின்றார் என்றால் அதனுடைய பாரதூரம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்று ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் செல்லுகின்ற போது மிகவும் இலகுவான முறையிலேயே அந்த நீதிமன்றத்துக்குள் அவர் நுழைகின்றார். நுழைவது மட்டுமல்ல, அவர் சாதாரணமான ஒரு கோப்போடு ஒரு ஃபைலோடு தான் அந்த நீதிமன்றத்துக்குள் செல்லுகின்றார். அங்கு அவருக்கான துப்பாக்கி ஒரு கனமான ஒரு புத்தகத்திற்குள் துளையிடப்பட்டு ரிவால்வர் ரக துப்பாக்கி வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதனை வழங்கியவரும் ஒரு பெண்ணாக இருக்கின்றார். ஆனால் அந்த சம்பவம் இடம்பெற்றவுடன் அந்த இடம் பரபரப்பாக இருந்திருக்கின்றது. கொலையாளிகள் தப்பித்து விட்டார்கள் என்று கூறுகின்றார். வழமை போன்ற அவருடைய கருத்து இருக்கின்றது. வெகு விரைவில் கொலையாளி கைது செய்யப்படுவார் என்றும் கூறுகின்றார். பிரதியமைச்சர் சுனில் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இன்னும் ஒரு தகவலை குறிப்பிடுகின்றார். இது தொடர்பில் தான் அரசு மிக அவதானமாக விசாரணைகளை மேற்கொள்ளும் என்று கூறுகின்றார். ஊடகவியலாளர்கள் கேள்விகளை முன்வைக்கின்ற போது அவர் திணறிக் கொண்டிருக்கின்றார். இங்கு ஒரு சம்பவத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. நீதித்துறைக்கு சவால் விடுகின்ற சம்பவமாக இதனை பார்ப்பதா, அல்லது இலங்கையின் சட்டம் ஒழுங்கு முற்றுமுழுதாக சீர்குலைந்திருப்பது என்று பார்ப்பதா, அல்லது இந்த அரசினுடைய பலவீனம் என்று இதனை பார்ப்பதா? இப்படி மூன்று கோணங்களில் பார்க்கின்ற போது இதில் பலர் பின்னூட்டம் இடுகின்றவர்கள் அனுர வந்து விட்டார், அவருக்கு கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று வந்து விடுவீர்கள். சட்டம் ஒழுங்குக்கெல்லாம் கால அவகாசம் தேவையில்லை, அதற்கு அனுபவம் தேவையில்லை. அனுபவம் இல்லை என்று சொன்னால் அந்த பொறுப்புகளை எடுக்கக்கூடாது. இலங்கையில் சட்டம் ஒழுங்கு மிக துரிதமாக முன்னுரி முன்னிலைப்படுத்தப்பட வேண்டிய இதே கால பகுதியில் சட்டம் ஒழுங்கு தொடர்ச்சியாக பலவீனப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பலவீனத்தினுடைய வெளிப்பாடு ஒரு பாரதூரமான ஒரு சம்பவம் இலங்கையில் இடம்பெற்று விடுமோ என்கின்ற அச்சம் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. இந்த சம்பவம் இடம்பெற்று கிட்டத்தட்ட இப்போது மணித்தியாலங்கள் பல கடந்துள்ள சூழ்நிலையில் நாட்டினுடைய ஜனாதிபதி இந்த சம்பவம் தொடர்பில் தன்னுடைய கருத்துக்களை உடனடியாக பதிவு செய்திருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் பொறுப்பான பதவியில் இருக்கக்கூடியவர், முப்படைகளின் பிரதானியாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய பதிலை இன்று இந்நிமிடம் வரைக்கும் பதிவு செய்யவில்லை என்றுதான் இந்த காணொலி பதிவேற்றம் செய்கின்ற வரைக்குமான தகவலாக இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைகின்ற இடத்தில் நீதிமன்ற வளாகத்துக்குள் பாதுகாப்பு பலமாக இருக்கின்றது. ஆனால் நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒரு கொலையாளி சென்று திரும்பக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஓட்டையாக இருக்கின்றது என்றால் அது அதாவது குற்றவாளிகளை இன்னுமே அதிக அளவில் தங்களுடைய செயல்களை செய்வதற்கு தூண்டுவதற்கான ஒரு கருவியாக இருந்திருக்கிறது, இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த குற்றவாளியை பொறுத்தவரையில் அவர் மிகவும் சாதாரணமான ஒரு முறையில் தான் இதனை கையாண்டிருக்கின்றார். அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய தன்னுடைய மாற்று வேடம் என்பது சட்டத்திறன். இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைகள் சட்டத்துறை முக்கியமானது. அதில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் சட்டத்திறனிகள் முக்கியமானவர்கள். அவர்களையே இன்று ஒரு கொலையாளி தனக்கான ஒரு வேடமாக அணிந்திருக்கின்றார் என்றால் இது தொடர்பில் அரசு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றால் உடனடியாக இனி வருகின்ற நாட்களில் அரசு தன்னுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளின் போது சட்டத்தரணிகளும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படலாம். கடந்த காலங்களில் சட்டத்தரணிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாத நிகழ்வு இருந்தது. இனி விமான நிலையங்கள் அல்லது முக்கிய துறை சார்ந்து இருக்கக்கூடிய இடங்களில் இருப்பது போன்று ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகப்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இன்று இந்த சம்பவம் இடம்பெற்று இது தொடர்பில் முறையான வகையில் அரசு தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும், செலுத்தும் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். ஆனால் இதற்கும் கால அவகாசம் வேண்டும், அல்லது கடந்த ஆட்சியிலும் இடம்பெற்றதுதானே எம்முடைய ஆட்சியில் குறைய இடம்பெறுகிறது என்று சாட்டுப்போக்கு சொல்ல முடியாது. ஆனால் பாதுகாப்புகள் முக்கியம். இன்று நீதிபதிகளின் பாதுகாப்பாக இருக்கலாம் அல்லது முக்கியஸ்தர்களின் பாதுகாப்பாக இருக்கலாம். நாங்கள் பாதுகாப்புகளை எடுக்க தேவையில்லை, நாங்கள் அதிலும் கூட மக்களுக்கான சேமிப்புகளை செய்கின்றோம் என்று கூறிக்கொள்ளுகின்ற நிலைமையை அரசு ஒரு முறை சிந்திக்க வேண்டும். பாதுகாப்பு வழங்க வேண்டியவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே ஒரு துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது கடந்த காலம். இன்று நீதிமன்றத்துக்குள் ஒரு துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கின்றது. இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அமைச்சர் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கின்ற அந்த ஏற்பாடுகளை கூட அரசு வழங்குவதற்கு இன்று வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. முன்னர் நாடாளுமன்றத்தில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டிலான் அலஸ், சுமந்திரன் போன்றவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றது. ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு இன்னும் அந்த குழுவினுடைய அறிக்கை கிடைக்கவில்லை என்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த அரசு தன்னுடைய அனுபவமின்மையால் வெளியிலே கூற முடியாமல் சில விடயங்களை சாதிக்க முடியாமல் தடுமாறுகின்றதா, அல்லது செய்வதற்கு திராணியற்றிருக்கின்றதா, அல்லது செயற்படுத்த முடியாமல் ஒட்டுமொத்தத்தில் தன்னுடைய வினைத்திறனை இழந்திருக்கின்றதா என்ற கேள்விதான் இங்கு இருக்கின்றது. இது யாருக்கும் சார்பான பதிவில்லை, அரசை விமர்சிப்பதல்ல. அரசு திருந்த வேண்டும், அரசு திருத்தப்பட வேண்டும். அரசுகளை நோக்கி விமர்சனங்கள் வைக்கின்ற போது இது முக்கியமான விடயம் என்று கலந்துரையாடப்படுகின்றது. நாடாளுமன்றத்திலும் கேள்வி எழுப்பப்படுகிறது, நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் கேள்வி எழுப்பப்படுகின்றது. என்ன பதில் இருக்கின்றது? ஒரு நீதிபதிக்கு முன்னால் இடம்பெற்ற சம்பவம். இனி வருகின்ற நாட்களில் நீதிபதிகள் தீர்ப்புகளை வழங்குவது எதிராக இருக்கின்றது என்று ஒரு கொலையாளி கருதினால் அந்த நீதிபதிகளின் நீதிபதிகளுக்கு உத்தரவாதம் யார் வழங்குவது? அந்த நீதிபதிகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் இன்று இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. இலங்கையினுடைய ஒரு நாட்டினுடைய மிகவும் கண்ணியத்தையும் அந்த நாட்டினுடைய மிகவும் உயர்வான இடத்தில் இருக்கக்கூடிய நீதித்துறையை காப்பாற்ற வேண்டியது அரசின் பொறுப்பு. எனவே பொறுப்பு வாய்ந்த அரசினுடைய அமைச்சர்கள் மற்றும் ஜனாதிபதி ஏனையவர்கள் இணைந்து இது தொடர்பில் உடனடியான செயற்பாட்டை முன்னெடுப்பார்கள் என்று எல்லோரும் நம்புவது போன்றும் நாமும் நம்புகின்றோம். விரைவான ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர், அதிலும் குறிப்பாக ஒரு சட்டத்தரணி போன்று அவர் சென்றமையானது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. காரணம், சட்டத்தரணிகள் அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான சட்டங்களை கையாளுகின்ற போது அவர்கள் அப்பழுக்கற்றவர்களாகவே இருக்கின்றார்கள். அவர்கள் மீதும் அவர்கள் தொடர்பிலும் இந்த விடயத்தை அரசு உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். சட்டத்தரணிகளுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சட்டம் ஒழுங்கை ஒட்டுமொத்தத்தில் அரசு நிலைநாட்ட வேண்டும். இதன் பின்னணியில் என்ன இருக்கின்றது என்பது தொடர்பில் அரசு விரிவாக ஆராய வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இதன் பின்னணியில் ஏதோ ஒரு விடயம் மறைந்திருப்பதாக எண்ண தோன்றுகின்றது. இந்த படுகொலை செய்யப்பட்டவர் யார் யாரோடு தொடர்பில் இருக்கின்றார் என்ற விடயங்களை அறியப்பட வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், படுகொலை செய்யப்பட்டவர் ஏதோ ஒரு உண்மையை கூறுவதற்கு முன்னர் படுகொலை செய்யப்பட்டு விட்டாரோ என்கின்ற அச்சம் பலரிடம் இருக்கின்றது. இது இதன் பின்னணியில் அரசியல் பின்னணி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்போது இருக்கக்கூடிய அரசையும் ஒரு விதத்தில் கேள்விக்குட்படுத்துவதுடன் சவாலுக்குட்படுத்துகின்ற வேலையை இந்த கொலை மூலம் ஆரோ ஒருவர் பின்னிலிருந்து இயக்கி இருக்கின்றார். அந்த இயக்கிய தளம் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டியிருக்கின்றது. அரசு இது தொடர்பில் விசேட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவுக்கு அப்பால் விசேட புலனாய்வு நடவடிக்கைகளை ஆக குறைந்தது ஒரு வாரத்திற்குள் மேற்கொள்ளப்பட்டு இந்த கொலையாளி கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அல்லது கொலையாளியை நாங்கள் சுட்டு கொலை செய்து விட்டோம் என்று பாதுகாப்பு தரப்பினர் இனி வருகின்ற நாட்களில் கூறுவார்களாக இருந்தால் அது இன்னும் சந்தேகம் வலுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற படுகொலை தொடர்பில் அரசு விரைந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. நாட்டு மக்களும் அச்சத்தில் உறைந்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன இடம்பெறப் போகின்றது என்று. இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பலரையும் அச்சத்துக்குள்ளாக்கிய இலங்கை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற படுகொலை தொடர்பில் பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.